Vanakkamda mapla, தேனியிலேருந்து இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Trichy சாதனாவுக்கு, என் தங்கச்சிக்கு. தங்கச்சி, நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் வாய்க்கா சண்டை இருக்கலாம், அண்ணன் தங்கச்சிக்குள்ளே 1000 பிரச்சனை இருக்கலாம், ரைட்டா? ஆனால் பாப்பாவுக்கு கல்யாணம் நடந்ததோ ஒரு தாய் மாமாங்கிற புள்ள, அந்த பிள்ளைக்கு தாய் மாமாங்கிற முறையில் என்னை கூப்பிட்டுருக்கலாம்ல. மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. மற்றவன் மாதிரி பழசை மறந்துடுறவன் நான் கிடையாது. எல்லாத்தையும் நான் வச்சுருக்கவன், நல்லா உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாப்பாவை தூக்கி வளர்த்தவன், ஒரு தாய் மாமாங்கிற முறையில் ஒரு தூக்கி, தங்கம் நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், மாமா அதே ஆசை அப்படின்னு சொன்னவன். அது உனக்கு தெரியும், பாப்பாவுக்கு தெரியும். பாப்பா உனக்கு தெரியும் இல்லையா? இந்த வீடியோ Trichy சாதனா பாப்பாட்ட காட்டு, ரைட்டா? அதே மாதிரி பாப்பா, இந்த பதிவு உனக்கு தாயா. கல்யாணத்துக்கு உங்கள் அம்மா கூப்பிடல, நான் வந்திருப்பேன் கண்டிப்பாக. ஆனால் மாமாங்கிற முறையில் நீ நல்லா இருப்ப, நூறாண்டு நூறாண்டும் நீ நல்லா இருக்கணும். நான் கும்புற கருப்பேன் எப்பயுமே உனக்கு துணையாக இருப்பேன். ஆமாம், நான் திருச்சிக்கு வரும்போது உனக்கு மாமா வந்து நேரில் வந்து உனக்கு என்னென்ன வேணுமோ அதை வாங்கி தரையா. ஏன்னா உங்கள் அம்மாவை ஏன்னா பேசாது விடு, அது ஒரு கோட்டிக்கழுதை, அதை பற்றி கவலை கிடையாது. அந்த பிள்ளை பேசினாலும் சரி பேசாட்டியும் சரி, நான் மாமா உனக்கு வந்து திருச்சியில் வந்து உனக்கு என்னென்ன வேணுமோ அதை வாங்கி தரேன், ரைட்டா? அப்புறம் தங்கச்சி Trichy சாதனா, அண்ணன் வந்து வீட்டில் எல்லா உலகத்தில் நடக்கிறதே, வீட்டுக்குள்ளே 1000 சண்டை இருக்கலாம், அண்ணன் தங்கச்சி சண்டை. அதுக்காக எந்த விஷயத்துக்கும் கூப்பிட மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்காத, கூப்பிடாம இருக்காமல் நினச்சிக்காத. ஆ ரைட்டா? என் மாமாவை கேட்டதா சொல்லு. மாமா உடம்ப பார்த்துக்கங்க. கொட்டி கழுதா உனக்கு இருக்கு, சாதனா உனக்கு இருக்கு.